வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. Youtube vivasayi ஒரு லட்சம் சப்ஸ்கிரிப்ஷனை தாண்டினதுக்கப்புறமா நிறைய புதிய விஷயங்கள்லாம் பண்ணுறது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இனி வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் வந்து விவசாய பயிற்சி முகாமெல்லாம் ஒவ்வொரு பயிருக்கும் நம்ம வந்து இணைய வழியாக பயன்படுத்திட்டு இருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு பயிர் முகாம் பயிரை கொடுத்து இப்போ தக்காளி வச்சு வைக்கிறோம், வெங்காயத்தை வச்சு வைக்கிறோம், அந்த மாதிரிலாம் வைக்கும்போது ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது விவசாயிகள் வரைக்கும் வாராந்திர அந்த பயிற்சி முகாமில் கலந்துக்குவாங்க. இப்போ இந்த ஆடி மாதம் என்ன முடிவு பண்ணிக்கணும்னா, ஆடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அடுத்த மாதம் அடுத்த வருஷம் ஆடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஐம்பத்திரெண்டு வாரம் வருது ஓவராலாக. நடுவில் விசேஷங்கள் அப்படி இப்படி விட்டுட்டு ஒரு ஐம்பது வாரங்களுக்கு தொடர்ந்து வந்து பயிற்சி முகாம் நடத்திருக்கிறோம். ஐம்பது வகையான பயிர்கள் நம்ம தெளிவு பண்ணியிருக்கோம். இந்த தெளிவு பண்ண பயிர்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் எந்தெந்த ஊர்களில் விளையுது, தக்காளி, வெங்காயம், மிளகாய், பூச்செடி கிழங்கு, என்னெல்லாம் வந்து கமர்ஷியல் கிராப்ஸ் இருக்கோ எல்லா வகையான பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த அனைத்து வகையான விவசாய பயிர்களுக்கும் வாரம் ஒரு பயிருக்கு பயிற்சி அப்படிங்கிற பெயரில் யூடியூப் விவசாயியில் பசுமை குழுமத்தோட இணைஞ்சு நம்ம வந்து பயிற்சி முகாம் நடத்திருக்கோம். இந்த பயிற்சி பார்த்தோன்னா every Sunday ten thirty to twelve thirty நடக்கும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ புதுசாக பார்க்குற விவசாயிகள் உங்கள் கவனத்திற்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த பயிற்சி முகாமில் முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டாக எல்லா பயிருக்குமான கம்ப்ளீட் டேட்டா அப்படிங்கிறது இருக்கும். உங்கள் ஊரோட பயிர்கள் என்னென்ன இருக்குது, ஆல்ரெடி இதுக்கு பற்றி நிறையா நம்ம கீழே கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம், அதை பற்றி வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போது வாராந்திர பயிற்சியை தாண்டி மின்னிதழை தாண்டி இப்போ வந்து முழுக்க முழுக்க லைவை தாண்டி வாராந்திர பயிற்சிகளை கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு பயிருக்கான நடுவுலேருந்து நடுவு வரைக்கும் மகசூல் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, ஒருங்கிணைந்த சத்துக்கள் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆங்கிளில் விவசாயிகள் வந்து முதல் தர மகசூல் எப்படி எடுக்கிறது, லாசஸ் இல்லாமல் வந்து பயிர்களை எப்படி தெரிவு பண்ணுறது, இந்த பட்டத்துக்கு இன்ன இதுக்கு என்ன போகலாம் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட் ஒரு விவசாயிகள் ஒன் டு ஒன் கலந்துரையாடல் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் நடக்கிறது. தொடர்ந்து ஒரு வருஷம் ஐம்பது வாரம் ஐம்பது வகையான பயிர்களுக்கான பயிற்சி முகாம் அப்படிங்கிறது யூடியூப் விவசாய சேனலில் தொடர்ந்து நடக்கிறதுக்கு. ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா இதை இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.